ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 28. இந்த பிறவியில் சுகமாக வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள் முதலில் தியாக குணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். மிகவும் சிரமப்பட்டு சேர்த்த செல்வத்தை தன் பொருட்டே விநியோகம் செய்து அதிலேயே ஆனந்தம் இருக்கிறது என்று நினைப்பவர்களை பற்றி நான் என்ன சொல்ல முடியும்? செல்வத்தை சேர்த்து அதை பத்திரப்படுத்தி எப்போதும் அதை பற்றியே சிந்திப்பவர்களுள் எனக்கு எங்கே இடம் இருக்கப் போகிறது? செல்வம் நிறைய பெருக பெருக அதனுடனேயே துக்கமும் பின்வரும் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. அப்படிப்பட்ட செல்வத்தை தர்ம காரியங்களுக்கு விநியோகம் செய்பவர் தன்யமானவர்கள். எனக்கு யாராகிலும் ஒரு ரூபாய் தட்சணையாக அளித்தால் நான் அவர்களுக்கு மீண்டும் 100 மடங்கு அதிகமாக கொடுக்க வேண்டி இருக்கும். இந்த மசூதி தாய்க்கு யார் கடன் பட்டிருக்கிறார்களோ, அந்த பக்கீர் யாரை காட்டுகிறாரோ அவர்களை நான் தட்சணை கேட்கிறேன். அவர்கள் இவ்விதமாக கடனிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். அவர்கள் இப்படி தட்சணை கொடுத்து விதை விதைத்துக் கொள்கிறார்கள். அதன் பலனை அதிக வளமுடன் அறுவடை செய்து அனுபவிப்பார்கள். இப்படிப்பட்ட தியாக குணம் கொண்டவரும் செல்வத்தின் மீது பற்று இல்லாதவர்களும் என்னை மிகவும் நெருங்கியவர்கள் ஆவார்கள். அவர்களை கடைத்தேற்றுவதற்காக நான் மிகவும் ஆவல் உள்ளவனாக இருக்கிறேன். இதை அறிந்து கொண்டவர்கள் புனிதமானவர்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.